அனைவருக்கும் வணக்கம். என்னடா கொடுமை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. SavukkuShankar மேலே ஃபஸ்ட்டு கோயம்புத்தூரில் ஒரு வழக்கு போட்டாங்க, அப்புறம் தேனியில் ஒரு வழக்கு போட்டாங்க, அப்புறம் திருச்சியில் ஒரு வழக்கு போட்டாங்க, அப்புறம் தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் மட்டுமே நாலு வழக்கு போட்டாங்க. இப்படியே தொடர்ந்து SavukkuShankar மேலே வந்து கேஸாக போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ லைவாக அப்படியே ஒரு நியூஸில் எல்லா நியூஸ்லேயும் ஓடிட்டு இருக்கு, SavukkuShankar மேலே வந்து குண்டா சட்டம் வந்து போட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்மளுக்கே பார்த்துட்டு வந்து பார்த்தா பக்குன்னு இருக்கு. SavukkuShankar வந்து குண்டா சட்டம் பாயிற அளவுக்கு அவர் என்ன தப்பு பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லி தெரியல. அவர் பெண் காவலர்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தகாத முறையில் வந்து பேசினார். அதுக்கு வந்து SavukkuShankar வந்து மன்னிப்பே கேட்டார். நான் இதுக்கு மேலே வந்து பெண் காவலர்களையோ பெண்களையோ பற்றி நான் வந்து தவறாக பேச மாட்டேன், நான் தவறாக பேசின வந்து தவறு தான், மன்னிச்சுங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து பார்த்தீங்கன்னா கை எழுதி கைப்பட எழுதியே கொடுத்துட்டாரு. அவருடைய வழக்கறிஞர் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து வெளியே சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி SavukkuShankar மன்னிப்பு கேட்டார் அப்படின்னு சொல்லி. ஆனால் அந்த ஒரு கேஸுக்காக அப்படியே வந்து சுத்து போடுறாங்க பார்த்தீங்களா. ஆனால் சீமான் கூட அதுக்கு அறிக்கை விட்டுருக்காரு. அதாவது SavukkuShankar வந்து ஜெயிலில் இருக்காரு. ஆனால் SavukkuShankar ஆபீஸை வந்து பார்த்தீங்கன்னா ஆபீஸ் அவருடைய வீடை வந்து போலீஸ்காரங்க வந்து சர்ச் பண்ண போகிறாங்க. அதில் ஒன்றரை கிலோ கஞ்சா வந்து எடுக்கிறாங்க. அதான் சீமான் அவரோட அறிக்கையிலே வந்து கொடுத்துருந்தாரு, எப்போ வேணால் கைது செய்யப்படலாம் அப்படின்னு இருக்க ஒருத்தன் எப்படி அவனோட ஆஃபீஸில் வந்து ஒன்றரை கிலோ கஞ்சா வச்சிருப்பான், அப்படி கஞ்சா வச்சிருப்பான் வச்சிருக்க மாட்டான். திமுக அரசு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விளையாட்டு வந்து காட்டுது அப்படின்னு சொல்லி ஆனால் சீமான் கூட எச்சரிச்சிருந்தாரு. ஒரு கண்டனத்தை வந்து பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு வந்து ஃபெலிக்ஸ் அவருடைய அந்த இதுலையும் கூட கண்டிச்சு போட்டு அவர் சீமானை வந்து அறிக்கை கொடுத்திருந்தாரு. இப்போ அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா குண்டாஸே வந்து போட்டிருக்காங்க. ஏன் இந்த குண்டாஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பயமாக பார்க்குறோம் அப்படின்னா, அந்த குண்டாஸ் போட்டாங்கன்னா ஒரு வருஷம் வந்து ஜெயிலில் தான் இருக்கணும். அதாவது வந்து ஒரே தவறை திருப்பி திருப்பி செய்கிறவன், குற்ற செயலை வந்து அதிகமாக ஈடுபடுறவன் அப்படிங்கிறவனுக்கு தான் இந்த ஒரு வழக்கே இந்த குண்டாஸே வந்து போடுவாங்க. அது SaattaiDuraimurugan மேலே இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா வந்து குண்டாஸை போட்டு ஒரு வருஷம் உள்ளே உட்கார வச்சாங்க. பெயிலே வந்து கிடைக்காது, மூணு மாதத்தில் வந்து உடஞ்சிருவாங்க, அப்புறம் ஆறு மாதம்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஒரு வருஷம் வரையும் ஜெயிலே இருக்க வேண்டியதான். அவ்வளோ பெரிய ஒரு சட்டத்தை வந்து பாய்ச்சிருக்காங்க. அவ்வளோ பெரிய தப்பு SavukkuShankar ஏதாவது பண்ணாரான்னா எதுவுமே கிடையாது. ஆனால் சீமானோட அறிக்கையிலே வந்து தெளிவாக சொல்லியிருப்பார், அந்த பெண் காவலர்களை வந்து பேசினது தவறு தான், ஆபாசமாக பேசினது வந்து தவறு தான். ஆனால் அதுக்கே SavukkuShankar மன்னிப்பு கேட்டாரே. ஆனால் அதை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு கேஸ் வந்து போடுறது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஏற்றுக்கிறது, இது வந்து எப்படி அப்படின்னு சொல்லி தரல. நாம் தமிழர் கட்சியை பற்றி SavukkuShankar அவ்வளோ கேவலமாக அவ்வளோ அநாகரிகமாக வந்து பேசியிருக்காரு. ஆனால் இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சீமானை அறிக்கை விட்டதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு என்ன செய்யுது, சரி ரைட்டு, இதுக்கு மேலே நம்ம வந்து வன்மத்தை கக்க வேணாம் அப்படின்னு சொல்லி நான் கூட என்ன எனக்கு கூட என்ன தோணுது அப்படின்னா இந்த மாதிரி தான் தோணுது. SavukkuShankar திட்டமிட்டே வந்து க கார்னர் பண்ணி எப்படியாவது SavukkuShankar தான் குண்டாஸில் போடணும், எப்படி SaattaiDuraimurugan வந்து கார்னர் பண்ணி அவரை வந்து குண்டாஸில் போடணும் அப்படின்னு சொல்லி திமுக அரசு போட்டுச்சோ அதே வேலையை தான் பார்க்குது. அதாவது ஏதாவது ஒரு கேஸில் வந்து மாட்டிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அதை வச்சு பல அப்படியே அவ அதை செஞ்சா இதை செஞ்சா அந்த கேஸ் இந்த கேஸ் அப்படின்னு சொல்லி அப்படியே அவரை போட்டு முடக்கி குண்டாஸ் போட்டு ஒரு வருஷம் சிறையில் வைக்கிறதான் திமுக அரசோட ஒரு ஒரு அதிகார அதிகார திமிரில் வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி. இதே மாதிரி தான் saattai Duraimurugan நடந்துச்சு. அவர் ஒரே ஒரு கேஸில் வந்து உள்ளே போனார், அதை வச்சு அவர் ஒரு வருஷம் சிறைப்படுத்தினாங்க. இப்போ அதே வேலை தான் SavukkuShankar விஷயத்தில் வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிறது இது வந்து தெள்ள தெளிவாக தெரியுது. இதுக்கு மேலே சவுக்கு சங்கருக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறோமா சப்போர்ட் பண்ணலையாங்கிறது அடுத்த விஷயம். ஆனால் திமுக அரசோட இந்த ஒரு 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 செயல் இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம க கண்டிப்பாக கண்டிச்சே ஆகணும். அது சவுக்கு சங்கருக்கு நடந்தாலும் சரி யாருக்கு நடந்தாலும் சரி, தொடர்ந்து வந்து ஒரு கேஸில் கைதானா அப்படியே சுத்து போட்டு அவனை குண்டாஸ் போட்டு ஒரு வருஷம் சிறையில் உட்கார வைக்கிறதெல்லாம் வந்து ஏற்புடையது இல்லை அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் வந்து அறிக்கை விட்டுருக்காரு. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.